பிரிட்டன் வந்து வீழ்ந்துடுச்சு, America தான் மேலே இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. எப்படின்னா முதலாளிகள் வந்து அப்படியே தான் இருக்காங்க. அதே அந்த லண்டன் முதலாளிகள், London banking system, finance sector அதெல்லாம் இருக்குல்ல, அது கண்ட்ரோல் பண்ணிடும். அதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். இங்கே ஓ வார் வேணாமா வேணான்றது அது தீர்மானிக்கும். ட்ரம்ப் வந்துட்டாரு, அப்புறம் மோடி வந்து தனி மனிதர்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, இப்போ நெத்தன்யாவு வந்து அவர் வந்து அவருக்கு கேன்சர் இருக்கு, அவர் வந்து எப்படியாவது தான் பிழைக்கிறதுக்காக இதெல்லாம் செய்யறாரு, அது மாதிரி நிறைய சொல்றாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது.
காசாவில் நடத்தக்கூடிய அந்த கொடுமை, israel நடத்தக்கூடிய கொடுமை முடிவுறுவதற்கான வாய்ப்பு யார் கையில இருக்கு? யார் இதை நிறுத்த முடியும்? வணக்கம், இது AranSei, நான் haseef. இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். israel பாலஸ்தீனத்தின் மீது நடத்த நடத்திய அந்த தாக்குதல் இரண்டு ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. காசாவில் வந்து தினம்தோறும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து நம்மெல்லாம் வந்து என்ன பண்றோம், இப்படிப்பட்ட ஒரு கொடுமையை நம்முடைய வாழ்நாளில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதுவும் செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் பெரும்பான்மையான உலக மக்களுக்கு இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில இந்த போரினுடைய தொடக்கத்தில் இஸ்ரேலை ஆதரித்த பல நாடுகள், குறிப்பா ஐரோப்பிய நாடுகளும் கூட இன்னைக்கு அந்த மக்களினுடைய அழுத்தம் காரணமாக அவங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டு போரை நிறுத்தணும்னு கூட்டறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்க. ஐரோப்பிய நாடுகள் ஒன்று சேர்ந்து ஜி செவன்ல இருக்கக்கூடிய அந்த ஏழு நாடுகள்ல ஐந்து நாடுகள் மற்ற நாடுகளோடு இணைந்து கூட்டறிக்கை வெளியிடுறாங்க israel போரை நிறுத்தணும்ட்டு. ஆனா israel தன்னுடைய போரை விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த கட்டத்தை நோக்கி போரை நகர்த்தி கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கொடுமையினுடைய அந்த தன்மையை மேலும் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்ன நடக்குது மிடில் ஈஸ்ட்ல? இது எப்ப நிற்கும்?
இது நிறைய பேர் இப்போ இருக்கவங்கெல்லாம் என்னன்னா பெரிய இப்போ பிரச்சனையா இருக்கு. எல்லாருக்கிட்டையும் பேசும்போது எனக்கு ஒரு பொருள் முதல்வாதமே இல்லை. பொருள் முதல்வாதம் இல்லை, அதை உண்மை மாத்திரம் இல்லை.
உண்மையிலிருந்து அந்த விஷயத்தை அணுகுவது கிடையாது. ம்
உண்மைன்றதை விட இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் ஒன்று உண்மை நினைப்பீங்க, நான் ஒன்று உண்மைன்னு நினைப்பீங்க. அதை விட முக்கியம் வந்து என்னன்னா இந்த பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அதாவது லெனின் மார்க்ஸ் எல்லாம் வரையறுத்து போனாங்களே அந்த பொருளாதாரம். இப்போ அந்த கம்யூனிஸ்ட் நாடுகள்லாம் விழுந்துட்டதுனால டஸ் கேபிட்டலும் விழுந்துட்டுதான் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அது வந்து விஞ்ஞான இது, அது முறை. விஞ்ஞான முறை வந்து எப்பயுமே ஃபெயில் ஆகாது ஆகாது சரியா?
ஆகாது. ம்
விஞ்ஞான விஞ்ஞான முறைன்னா என்ன? பொருள் முதல்வாத முறை, சரியா?
ம் ம் ஓகே.
அதுதான் விஞ்ஞான முறை. அது அதுக்கு ரெண்டுக்கும் தொடர்பு உண்டு, சரியா? ஸோ அந்த முறையை வந்து புரிஞ்சிக்காம இவங்க என்ன பண்றாங்க, ட்ரம்ப் வந்துட்டாரு, அப்புறம் மோடி வந்து தனி மனிதர்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு, இப்போ நெத்தன்யாவு வந்து அவர் வந்து அவருக்கு கேன்சர் இருக்கு, அவர் வந்து எப்படியாவது தான் பிழைக்கிறதுக்காக இதெல்லாம் செய்யறாரு, அது மாதிரி நிறைய சொல்றாங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது, சரியா? எல்லாத்தையும் இப்போ என்ன சொல்லிடுறாங்க, ஜயனிஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்றாங்க. இந்த ஜயனிஸ்ட் அங்கே உட்கார வச்சது யாரு?
ஜைனிஸ்ட் உருவாக்குனது யாரு? இல்லை. ஸோ அது ஹிட்லர் வந்து அங்கே வெளியேற்றுறாரு யூரோப்லேருந்து. வெளியேற்றும் போது ஹிட்லர் கூட சுவிட்சர்லாண்டில் இருக்க அந்த முதலாளிகள்லாம் சேர்ந்து இது சரியான ப்ராஜெக்ட்னு சொல்லி கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க.
ம்.
சரியா?
ஹிட்லர் மட்டும் கிடையாது.
ஹிட்லர் மட்டும் கிடையாது, ஹிட்லர் கூட அந்த இருக்க சுவிட்சர்லாண்டில் இருக்க பிஸ்னஸ் கிளாஸ்லாம் ஜைனிஸ்ட் வந்து சுவிட்சர்லாந்து தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பிஸ்னஸ் கிளாஸ் தான் இதுக்கு சரியான ப்ராஜெக்ட் சொல்லி கொண்டு போய் வைக்கிறாங்க. எப்படின்னா மிடில் ஈஸ்டில் ஆயில் இருக்குது, அப்பயே அது உணர்றாங்க. அந்த ஆயிலை கட்டுப்படுத்துறதுக்கு யாராவது நமக்கு ஆள் தேவை. அவங்கெல்லாம் வந்து நமக்கு எதிராக ஆயிட்டாங்க. மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே நமக்கு எதிராகிடுச்சு. அதோட இவங்களும் இந்த சோவியத் யூனியன் இருந்த காலத்தில் அங்கே நாசர்லாம் வந்தாங்க, இங்கே நான் அலைன் மூவ்மெண்ட்லாம் வந்துச்சு. இப்போ நான் அலைன் மூவ்மெண்ட் கிடையாது, பிரிக்ஸ் இருக்குது. அதே நிலைமை தான் வச்சுங்க. ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நகர்ந்த மாதிரி இருக்கும், ஆனால் அங்கே தான் இருக்கும், பெருசாக ஒன்றும் நகர். அதான் சொல்லுவார் லெனின், பல வருடங்கள் எதுவுமே ஆகாது, சில நாட்கள் எல்லாமே ஆகிடும். சரியா?
ஓ!
நம்ம ஸ்ரீலங்காலேயே பார்த்தோம், அவ்வளோ நாள் அந்த ராஜபக்சே ஆட்டம் ஆடினா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, டப்புன்னு ஒரே நாளில் எங்கே போனான்னு தெரியல.
அ.
சரியா?
ஆ.
அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி அப்படி ஒரே நாளில் கூட மாறிடும் மாறிடும் தலைகீழ மாறிடும்.
மாறிடும். தலைகீழா மாறிடும். ம்.
நீங்கள் பார்க்கறது எல்லாமே அதுக்கான ஒரு மா மாற மாறல் அழுத்தங்கள் தான்.
முன்னேற்பாடு.
இப்போ பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓ! ஓ!
சரியா?
ஓ!
மாறல் அழுத்தங்கள் வந்துட்டே இருக்கு. ஜனங்க வந்து இது விரும்பலை.
அ.
யூரோப்லேயும் ஓட்டு எடுத்தீங்கன்னா யாரும் விரும்ப மாட்டாங்க.
ஆ.
ஒரு பத்து பர்சன்ட் கூட ஓட்டு வராது இவங்களுக்கு.
ஓகே.
ஆனால் அதை வச்சு அப்படியே ஓட்டிகிட்டே இருக்காங்க. அந்த எலெக்ஷன்லேயும் ஒவ்வொரு எலெக்ஷனையும் எப்படியாவது இதை இது பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாரையும் தடுத்து எலெக்ஷனை நடக்கூடாம பண்ணி அவங்களை தடை பண்ணி அப்படி தான் பண்ணுறாங்க. அதாவது இந்த உக்ரைன் போரை தொடரணுன்றதுக்காக யூரோப்பில் எல்லா எலெக்ஷனையும் ரிக் பண்ணுறாங்க. கட்சியெல்லாம் உடைக்கிறாங்க. நம்ம இவர் லேபர் பார்ட்டிலேயே ஜெர்மி கோர்பைன் தான் வந்திருக்கணும். அவர் வர விடாம துரத்தி இங்கேயே இங்கேயே பார்க்கலாம். பிஜேபியில் கூட நீங்கள் பார்க்கலாம், அத்வானி வர விடாம பண்ணி மோடியை வர வச்சாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழுத்தங்கள் கொடுத்து தான் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க எல்லா ப்ராசஸையும். ஸோ அவங்க வந்து இது எல்லாமே பண்ணுறது எதுக்குன்னா, இந்த மிடில் ஈஸ்ட் ஆயில் இது எல்லாத்தையுமே அந்த பொருளாதார எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணுன்ற ஒரே காரணம் தான். ஏன்னா அது இப்போ அடுத்து பிரிக்ஸு, இந்த வளர்ச்சி, சைனாவோட வளர்ச்சி, இந்த வளர்ச்சியெல்லாம் கண்டு மிரள்றாங்க. ஸோ அதை எப்படியா நிறுத்தணும். ஸோ இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா இவங்க இதெல்லாம் வந்து எந்த நகர்வுலேன்னு வருதுன்னா, நீங்கள் நெத்தன்யாவு இந்த ஆளுங்கெல்லாம் தேடினா கிடைக்காது. இது வந்து நான் இப்போ ஈரானுக்கே சொல்வேன், நீங்கள் அவங்க இதில் போய் பாருங்க. ஏன்னா இது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட். இந்த நாடுக்கு அப்புறம் இந்த நாடு அப்படிலாம் பிளான் பண்ணிருந்தாங்க, அதுபடி போயிட்டு இருக்கேன். ஸோ அப்படி நடக்கும்போது ஸ்டீவன் கோட்கின் ரீசெண்டாக போன வாரம் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஏன் ஆமா இல்லை, அவர் தான் ஒரு திங்க்கு திங்கர்ன்ற மாதிரி.
ஸ்டீஃபன் கோக்கின்றவர் America வை சேர்ந்த ஒரு ஆய்வாளர். ஓ! திங்க் டேங்க்ல.
ஸோ அவரு தான் அவருக்கு அவர் தான் அந்த அஜெண்டாலாம் கொண்டு போய் வைப்பாங்க.
ஓகே.
சரியா? அதுபடி அந்த இயங்கும். ஸோ அவரு எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவரு ஹிஸ்டோரியன், எல்லா நாலேஜும் உண்டு, நம்மளுக்கு நாலேஜும் அவருக்கும் உண்டு. ஆனால் ஒரு அந்த மிலிட்ரி பொருளாதாரம் இருக்கு இல்லையா, அதை வந்து நகர்த்தி கொண்டு போகுது. அதுக்கு ஒரு இன்டெலெக்சுவலாக அவர் தன்னை மாற்றிக்கிறார். அவரும் வந்து ஒரு ஃப்ராடுலண்ட் ஃபெல்லோ தான். ஏன்னா அவருக்கு தெரியும் உண்மை.
அவர் பெரிய இன்டெலெக்சுவல் தான், எல்லாத்த பற்றியும் தெரியும், ஸ்டாலினை பற்றி நல்லாவே தெரியும், இவ்வளோ தடி தடி புக் எழுதினவர்.
ஆ. ம். ம்.
சரியா?
ஸ்டாலினை பற்றி, ஜோசப் ஸ்டாலினை பற்றி.
ஆமாம்.
ம்.
அவர் இப்போ ரீசெண்டாக சொல்கிறாரு, ஏன் வந்து புட்டினை யாரும் கொலை செய்ய மாட்டேங்கிறாங்க, இவ்வளோ நாளாக இருக்காரு அவர், ஏன் அவர் மேலே ஒரு அட்டம்ப்ட் கூட வர மாட்டேங்குது அப்படின்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஜி ஜின்பிங்கையும் சொல்றாரு, ஏன் கொல்ல மாட்டேன், ஜி ஜின்பிங்கை கொல்ல மாட்டேன்றாங்க, இது பெரிய இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பழைய கதையை எடுத்துட்டு வர்றாரு.
ஆ. ம்.
ஸ்டாலினையும் அப்படிதான், யாருமே கொல்ல ட்ரை பண்ணல. அதுக்கு அவர் சொல்லவும் சொல்றாரு, ஸ்டாலினே வந்து பத்து வாட்டி ரிசைன் பண்றேன்னு சொன்னாரு, வேணாம் வேணாம்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்க, ஆஹ் அப்படிதான் இருந்தாங்க ஸ்டாலின் சப்போர்ட், அது ஏன் தெரியல அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஆனா ஸ்டாலின் ஐம்பத்தி நாலுலயே போயிட்டாரு சரியா, ஆனாலும் இன்னும் ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலினை கண்டா ஒரு சிம்ம சொப்பனமா இருக்காரு, ஏதா கேட்டாலே அவருக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு.
ஸ்டாலின்ற பேரை கேட்டாலே அதிருது அவங்களுக்கு. ம். ம்.
ஏன்னா இப்போ மாவை பத்தி அவ்வளோ தாக்குறது இல்லை, ஏன்னா மாவை தானே America கூட தொடர்புலாம் ஏற்படுத்தினாரு, அதனால மாவை வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டில் பண்றாங்க. பட் ஸ்டாலினை வந்து என்ன சொல்றாங்க, ஏன்னா Russia ல ஒரு ஆட்சி மாற்றம் எப்படியாவது ஏற்படுத்தணுன்றதுக்கு டெஸ்பரேட்டா இருக்காங்க, டெஸ்பரேட்டா இருக்காங்க, நீக்கணுன்றதுக்கு டெஸ்பரேட்டா இருக்காங்க.
டெஸ்பரேட்டா இருக்காங்க. புத்தினை நீக்கணும்ன்றாங்க. ம்.
ஸோ அந்த அஜெண்டால போயிட்டு இருக்கு. ஆனா அது வந்து அவங்க அவங்களோட புலம்பலும் தெரியுது, அவங்களே சொல்றாங்க ஸ்டாலின் இருந்த காலத்துலயும் ஸ்டாலின் மேல ஒரு அட்டெம்ப்ட் கூட வரல அப்படின்னு சொல்லி. அதுக்கு நிறைய பேர் வந்து ஏன் அவ்வளோ பயந்தாங்களா ஸ்டாலினை கண்டு அப்படின்னு. அது இல்லை, அவர் மேல அவ்வளோ அவங்களுக்கு பாசம் இருந்துன்ற மாதிரி நம்பிக்கை, கம்யூனிசத்துல அவங்களுக்குலாம் ஃபீலிங் இருந்தது அப்படிலாம் சொல்லி சொல்றாரு. ஸோ அவரு கொஞ்சம் ஆராய்ச்சியாளர் தானே சொல்றாரு. ஸோ அவரும் வந்து இதெல்லாம் யதார்த்தமா பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்காருல்ல, ஏன்னா இப்போ ஜெயிக்கணும்னா யதார்த்தமா பார்த்தானே ஜெயிக்க முடியும் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அவரு வந்து யதார்த்தமா பார்த்து எப்படியாவது இதை எல்லாரையும் மிரட்டி கிரட்டி கொண்டு வரோம். ஸோ ஜெய்சங்கர் போறாரு யூரோப் போகும்போதெல்லாம் அவருக்கு ஒரே கேள்விதான், நீங்க china வை எப்போ எதுக்கு போறீங்கன்ற மாதிரி கேள்விகள். ஏன் Russia வை வந்து இன்னும் ஆயில் வாங்கிட்டு இருக்கீங்க, அது ஏன் இருக்கீங்க, அந்த மாதிரி தான் கேள்வியா இருக்கிறது.
ஏன் நீங்க இன்னும் பிரிக்ஸ்ல இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கேள்வியை புரிஞ்சுக்கணும். ம்.
அவர் சொல்றாரு அந்தந்த நாடு அதனோட இதுக்கு நிலைப்பாடுல அது இயங்குது, இந்த மல்டி போலாரிட்டி இதெல்லாம் பேசுறாரு. ஸோ அது அது தன்மையில இயங்குது, நீங்க அப்படி அந்த யதார்த்தத்தில் புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஜெய்சங்கரும் பேரம் பேசுறாரு, எங்களுக்கு நீங்க அதுக்கான அதுக்கான ஏதாவது வசதிகள் பண்ணீங்கன்னா நாங்களும் அதை பத்தி யோசிக்கலாம்.
ஓ, பிரிக்ஸை விட்டு நாங்க வெளில வர தயார், ஆனா எங்களுக்கு சில தேவைகள் இருக்கு, அதை நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும்.
ஆமா, நீங்க இந்த மாதிரி டேரிஃப் போடுறீங்க, இது போடுறீங்க, சரியா, அப்புறம் என்ன பேச்சுன்ற மாதிரி அப்படி வர்றாரு.
ஆ.
ஸோ அவரு பேரம் பேசுறாரு, சரியா. அவரு china கிட்ட போயிட்டு அங்கேயும் பேசிட்டு வர்றாரு, சரியா. ஸோ அவங்களும் வந்து இதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஜிஜி மீட் பண்ணாரு.
சமீபத்துல ஷி ஜின்பிங் நம்ம மீட் பண்ணாரு.
ஸோ ரெண்டுமே பார்த்துக்கிறாரு.
ம், ம்.
ஸோ அவர் என்ன சொல்றாரு, அந்தந்த நாடு அதனோட தன்மையில இயங்குது அப்படின்ற மாதிரி அவரு அவர் ஒரு பேரம் பேசிட்டு வர்றாரு. ஆனா அழுத்தங்கள் கொடுத்துட்டே இருக்காங்க, சரியா. பயமுறுத்துறது, அழுத்தங்கள் கொடுக்குறது, அது பண்ணிட்டே இருக்காங்க. எப்படி அங்க தலைவர்களை யூரோப்ல இருக்க ஒரு தலைவரையும் இது தூக்கிட்டு வேலை வேலைக்கு வாங்கி, இப்போ பிளாக் ராக்கோட லாயர் வந்து சான்சலர் ஆயிட்டாரு ஜெர்மனில, அவர் எங்க இருந்தாருன்னு தெரியல, சரியா.
ஆ.
இருக்கிற இருக்கிற பழைய தலைகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஸோ இது பண்றாங்க. அண்டு ஒவ்வொரு தலைவருக்குமே த்ரெட்ல இருக்காங்க.
சரியா? ஆமாம் ஆமாம், இவரு கூட மேக்ரான் கூட நம்ம பார்க்குறோம், ரொம்ப இதுவாக தான் இருக்காங்க எல்லாருமே.
ஐரோப்பால இருக்கிறவங்க. ம் ம் ம்
ஸோ அதனால அவங்க எல்லாரையும் தங்களுக்கு தோதுபாடாக விட்டு வராங்க. இந்த நேட்டோன்றதையே பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் கைகூலி மாதிரி தான் இயங்கிட்டே இருக்கு. அதுக்கான ஒரு யூரோப்பியன் இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. சரி, அவங்க நடத்துகிற காய்க்கு இவங்க நடத்திட்டே இருக்காங்க. ட்ரம்ப் வந்து இதுக்கெல்லாம் நேர் விரோதமாக தான் இருக்காரு. ஆனால் அவர் வந்து பழைய நைன்டீன் ஹண்ட்ரட் அஜெண்டால ஜேடி வான்ஸை வச்சுட்டு நம்ம வந்து இந்த போருக்கெல்லாம் போகாம திருப்பி போகணும்னு பார்க்குறேன். நான் என்ன சொல்றேன்னா, உங்களோட விருப்பு வெறுப்பெல்லாம் வந்து தீர்மானிக்காது, பொருளாதாரம் தான் தீர்மானிக்கும்.
ம் பொருளாதாரம் தான் தெரியும்.
தீர்மானிக்கும் உங்களோட பொருளாதார கெப்பாசிட்டி.
ட்ரம்ப் நினைச்சாலும் போற நிறுத்த முடியாது.
நீ ஆமா, இப்போ வந்து ஈரான்ல வந்து பதவி மாற்றம் பண்ணோன்றாங்க, சரியா? ஸோ ஈரான்ல இருக்க ரூலிங் கிளாஸ் என்ன கேக்குதுன்னா, அது பண்ணணும்னா அதுக்காக எங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? அது பேரம் பேசுது, சரியா? என்ன பேசுதுன்னா, இப்போ இவங்க என்ன விரும்புறாங்கன்னா, இப்போ சிரியா மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, சிரியாவுக்கு அடுத்து ஈரான் தான், ஈரானும் அதே மாதிரி விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சி சிரியாவில் வந்து மெஜாரிட்டி வந்து சுன்னி, மைனாரிட்டி தான் அவங்க பாத் அந்த பார்ட்டி, அந்த இவங்க பார்ட்டி. இந்த எப்படி ஈராக்ல இருந்தோ அதே பாத் பார்ட்டி தான் அது, சரி? அவங்க அந்த பார்ட்டி அது வந்து எல்லாரையும் மென்மையாக ஹேண்டில் பண்ணி, அவங்க மைனாரிட்டியா இருந்தாலும் அவங்க மைனாரிட்டின்றதுனால ஆள்றவங்க அவங்க வந்து யூதர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் நல்லபடி போயிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து அங்கே பதவி மாற்றம் பண்ணணும், ஏன்னா அந்த ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணணும், ஏன்னா அது மூலமா ட்ரேடு நிறைய போகுது டர்க்கி கிர்க்கி. ஸோ அது கொண்டு வரணும்னு சொல்லி டர்க்கியை தங்க வழிக்கு வர வச்சிட்டாங்க. ஸோ இந்த வேலைகள் அத்தனையும் செய்யறது எம்ஐ சிக்ஸ் தான், எம்ஐ சிக்ஸ் தான் செய்யுது.
எம்ஐ சிக்ஸ் பிரிட்டனினுடைய
இப்போ நீ பார்க்கலாம், ஈரான்ல கூட அந்த காலத்துல இந்த ஷாவை கொண்டு வர வச்சது அங்க இருக்க டெமோக்ராட்டிக் தலைவர், நல்ல அருமையான தலைவர் அவரு, அவரெல்லாம் வீழ்த்தி அவரை அரெஸ்ட்லாம் பண்ணது எம்ஐ சிக்ஸோட வேலை தான். எம்ஐ சிக்ஸ் என்னன்னா America வுக்கு வழிகாட்டி America வுக்கு கொண்டு போகும். எப்படின்னா இது எப்படி பார்க்கணும்னா, இது அதிசயமா இருக்கும். பிரிட்டன் வந்து வீழ்ந்துருச்சு, America தான் மேல இருக்கு அப்படிலாம் சொல்றோம்ல, அதெல்லாம் உண்மையே கிடையாது. எப்படின்னா முதலாளிகள் வந்து அப்படியே தான் இருக்காங்க. அதே அந்த லண்டன் முதலாளிகள், London banking system, finance sector அதெல்லாம் இருக்குல்ல, அது கண்ட்ரோல் பண்ணுது. அதுதான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இங்க ஓ வார் வேணாமா வேணான்றது அது தீர்மானிக்குது. அந்த பேங்கிங் இது அவங்க ஃபைனான்ஸ் இது இருக்கு இல்லையா, அது இயற்கையா யதார்த்தமா எங்கே அப்படி கொண்டு போகுது.
Financial capital.
Mobile இப்போ ரீசெண்டாக பிளாக் ராக் வந்து உக்ரைனை விட்டு வெளில வந்துட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
உக்ரைனை கைட்டி விட்டாங்கன்னு அர்த்தம். இனிமேல் பார்த்தீங்கன்னா இல்லை உக்ரைன்ல யாரும் இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. ஏன்னா பிளாக் ராக் வெளில வந்துட்டார்ல, சரியா? மெட்ஸும் இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டார், ஏன்னா பிளாக் ராக் லாயர் தானே அவரு. ஸோ அவங்க வந்து இப்போ வேற எங்கேயா பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு சொல்லி Trump Black Rock Black Rock ஆளுங்க தான் ட்ரம்ப் காதுல தொட்டது. ஆனால் அவர் அதை புரிஞ்சுக்கிறாரு, அவங்க அவ்வளோ பவர்ஃபுல்னு புரிஞ்சுக்கிட்டு ட்ரம்ப் அதை யதார்த்தமாக டீல் பண்ணி உனக்கு வேற எங்கேயா பிஸ்னஸ் தரேன் அதை விட்டுருன்ற மாதிரி அப்படி கொண்டு
இப்போ உக்ரைனை காப்பாத்துற அந்த போர்ல மேற்குலகம் கிடையாது. அதுல இருந்து வெளியில வராங்க இப்போ. உக்ரைன் இப்போ ஆன் இட்ஸ் ஓன். ம்.
இவர் வந்து ஜெலின்ஸ்கி வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி தான். எப்படின்னா அவரை வந்து இது கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு அவரை ஒரு கடவுளாக்கி யூரோப்பில் யூரோப்பில் அப்படியே இப்போ யுக்ரைன் தோத்தாலும் நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்போ யுக்ரைனில் தோத்து அங்கே ஓடிட்டாங்க கூட எக்ஸைலில் கவர்மெண்ட் நடத்துவாங்க. யூரோப்பில் ஒரு ஏதோ ஒரு இடம் வச்சு உக்ரைன் சொல்லி நடத்துவாங்க.
ஓ! <laughs> ஜெலன்ஸ்கி.
ஜெலன்ஸ்கியை வச்சு, ஜெலன்ஸ்கி அங்கே உட்காந்துருப்பாரு யூரோப்பில், சுவிட்சர்லாண்டில் இங்கே உட்காந்துருப்பாரு, உட்காந்துட்டு அங்கேயும் நடத்துவாங்க.
ஓகே. Transnational government.
Transnational government மாதிரி நடத்தி அங்கே இந்த இந்த தீவிரவாத தாக்குதல் அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். அ. ஓ!
ஸோ அப்படியே வந்து ஆட்சி மாற்றம் Russia வந்து போராடி கொண்டாந்துட்டாலும் சரியா, ஜெலன்ஸ்கி அவரோட
ம். ஓகே. ர Russia வோட பப்பட் கவர்மெண்ட் வந்து யுக்ரைன்ல வந்தாலும் அந்த கவர்மெண்ட் நீடிக்க முடியாது.
பப்பட்டுன்னு இல்லை, ஒரு மாதிரி நடுவான கவர்மெண்ட்லாம் வரும் இல்லையா.
அ. ஆ, ஆ.
ஸோ இந்த ஜலூஷ்னி இருக்காரு, ஜலூஷ்னி வந்து அந்த பழைய அந்த இது சொன்னல, அந்த நியோநாசி டைப்ல இருப்பாங்களே, ஹிட்லரை கடவுளெல்லாம் கும்பிடுறாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ஜலூஷ்னி வராருன்னு வச்சுக்கோங்க, அதுவும் கூட Russia பேரம் பேசி கூட ஒரு நியூட்ரல் இதுக்கு வரலாம். வந்தாலும் இவங்க வந்து தீவிரவாத தாக்குதல் அது மாதிரி ஏதாவது வச்சுப்பாங்க சரியா. ஸோ இதை இதெல்லாம் வந்து இப்போ Russia வுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா இந்த பிரச்சனையை விட்டு Russia வால் மீள முடியாது, ஏன்னா அது தீவிரவாத தாக்குதல் இருக்கும். அடுத்து வந்து எம்ஐ சிக்ஸ் என்ன பண்ணுதுன்னா, டர்க்கி கூட, டர்க்கியும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா டர்க்கியை ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறது பிரிட்டன் தான். இந்த இந்த காலத்திலேயே வந்து ஒட்டமான் எம்பையர் காலத்துலேருந்து அதை வளர விடாம பண்ண ஒரு பெரிய ரோல் வந்து பிரிட்டன் தான் சரியா.
ஆட்டோமன் பீரியட்ல இருந்து. அ.
ஸோ இவரையும் வந்து ஒரு ஒரு இஸ்லாமிக் தீவிரவாதியா, டர்க்கி வந்து ஒரு செக்குலராக இருந்த நாடை இஸ்லாமிக் தீவிரவாதியெல்லாம் உருவாக்குறதும் இவங்க பண்ண வேலைகள் தான் சரியா. ஜியாதி இதெல்லாம் பண்ணி இப்படி டர்க்கியை மாற்றிருக்காங்க, அதனோட உருவத்தை மாற்றி. இப்போ டர்க்கி வந்து எப்படி நம்ம அகண்ட பாரதம் நீங்க சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி அகண்ட டர்க்கின்ற ஒரு சிந்தனையில் அவர் இருக்காரு. அவர் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு டர்க்கிலேருந்து ஆரம்பிச்சு அசர்பைஜான், துர்க்மெனிஸ்தான், இது கசகிஸ்தான், ஆஹ் அது ஃபுல்லா வந்து அவரு அவர் வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கணுன்ட்டு அவர் ஃபீல் பண்றாரு.
பழைய ஆட்டோமன் பேர். <laughs>
அது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான. ஸோ அவரு பேசி தான் இந்த சிரியாவை வீழ்த்தினாங்க, எர்டோகன் வீழ்த்தினார்.
எர்டோகன், எர்டோகன். ம்.
எர்டோகன் வந்து ரெண்டு சைடும் பயங்கரமாக ஆலோசிடுவாரு, உங்க கூடயே இருப்பாரு.
ம்.
மறுநாள் உங்களுக்கு சிரியன் இவர் இருக்காருல்ல பிரசிடென்ட், ரொம்ப க்ளோஸ் எர்டோகன் கூட, அல்சரா.
ம். ஆமா. அல்ஷாரா. ஆ.
அந்த அல்சரா வந்து எப்படின்னா இவங்க ரெண்டு ரெண்டு பேர் ஒய்ஃபும் வந்து ஒன்னா டூ இதுக்கெல்லாம் போவாங்க, டூருக்கெல்லாம் போவாங்க. ஆனா அப்படி டப்புன்னு மாறி போச்சு இல்லையா. நம்ம கூட இங்க பார்த்தோம், இந்திரா காந்தியும் நம்ம இவங்களும் முன்ன இவங்க இருந்தா பண்டார நாயக்கா இருந்தாங்களா, ரொம்ப க்ளோஸ். ஆனா டப்புன்னு விரோதியா மாறிட்டாங்க. அந்த இன்டர்நேஷனல் சுச்சுவேஷன் ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படி மாத்திருவாங்க. ஸோ அதே மாதிரி எர்கோடன் எர்கோடன் டக்குன்னு மாறிட்டாரு. மாறி சிரியாவோட வீ வீழ்ச்சிக்கு அவங்க கூட சேர்ந்து israel கூட சேர்ந்து அவரை வீழ்த்திட்டாங்க. அது வந்து israel வந்து அந்த கோல்டன் கோல்டன் ஹைட்ஸ்லாம் எடுத்துக்கிச்சு. பட் என்னன்னா இப்போ ஈரானை எடுத்துக்கங்க, என்ன எடுத்துச்சு இல்லை அப்பயே நான் சொல்றது அவர் இருந்த போதே அவர் வந்து அதை விட்டுட்டாரு.
கோலனைட்ஸ தாண்டி நிறைய இடங்கள் எடுத்துருச்சு. ம். கோலனைட்ஸ்ல நைன்டீன் சிக்ஸ்டி செவன். ம்.
சரி நீ வச்சுக்கோ பரவாயில்லன்ற மாதிரி விட்டுட்டாரு. அவருக்கு வந்து அமைதி முக்கியன்றதுனால அவர் விட்டுட்டாரு.
ஸோ இதே மாதிரி தான் கெமிக்கல் வெப்பன்ஸ்லாம் இருக்குன்னா அதையும் கொடுத்துட்டாரு, அதை அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. அப்படிதான் எல்லாமே அவர் வந்து பீஸ்ஃபுல்லாக தான் போக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவங்க மக்களை வாழ விடுங்கன்ற மாதிரி தான் அவர் இருந்தார். கடைசியில் அதையும் விட விடாம அவரை துரத்தி விட்டாங்க. ஸோ அது Russia வந்து ஆமாம் ஆமாம் Russia வந்து எவ்வளோ போகிறதான் அது மேனேஜ் பண்ணும், அங்கேயும் ஒரு போர் இங்கே, அதனால அது இதை Russia வந்து விட்டுடுச்சு, சரி போ போட்டோம்.
நீங்க சொல்றது அசாட்டை தொடர்ந்தது. ம்.
பட் என்னன்னா இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்னா, வெற்றி எப்படி நடந்துச்சுன்னா அங்கே மெஜாரிட்டி மக்கள் சுன்னின்றது தான் பிரச்சனை, அவங்களுக்கு சரியான ரெப்ரஸன்டேஷன் இல்லைன்றது தான், ஒரு ஜனநாயக ரெப்ரஸன்டேஷன் இல்லைன்றது தான் பிரச்சனை. சரியா? எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி ஜனநாயக பிரச்சனை இருக்கு. ஈரான்ல ஓரளவுக்கு ஜனநாயகம் இருக்கிறதுனால அத்தகைய பிரச்சனை வந்து பெருசாகாது. சரியா? அண்ட் ஈரானும் வந்தீங்கன்னா மெஜாரிட்டி ஷியா, அதனால அங்கே ஒன்றும் பெரிய மாற்றங்கள். பட் நிறைய குர்தி கிர்தி நிறைய குரூப்ஸ்லாம் இருக்கு. பட் ஈரானுக்கு வந்து ஜனநாயகத்தை ரொம்ப காலமாக ரன்னி இது பண்ணி பழக்கம் உண்டு, அங்கே ஜனநாயக ரெப்ரஸன்டேஷன் நிறைய உண்டு.
ம்.
அதனால அது வந்து வெளில இருந்து அதனால தான் பார்த்தீங்கன்னா அதனால தான் இஸ்ரேலால ஈஸியாக அங்கே வந்து தீவிரவாத தாக்குதலை ஏற்படுத்த முடியும்.
வெளியில இருந்து சொல்ற மாதிரி கிடையாது, அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட்ன்ற மாதிரி நடத்த முடியல.
ஏன்னா முடியும் முடியும் எப்பயுமே முடியும்.
முடியும்.
ஏன்னா எல்லா குரூப்பும் இருக்கும். யூதர்கள் வந்து அதிகமாக இருக்கிறது ஈரான்ல தான். யூதர்கள் சேஃபா ஒரு இது டேஞ்சருக்கும் இல்லாத யூரோப்போட America வோட சேஃபா இருக்கிறது ஒரே ஒரு ஈரான் தான் இன்னும். சரியா? அந்த மாதிரி ஒரு நல்ல இதில் தான் இருக்காங்க. ஸோ ஈரான் வந்து அதனால தான் அதை வந்து வெளியிலேருந்து தாக்குறது ஈஸி. ஆனால் அதுக்கு ஒரு அவங்க இருக்க மக்கள் வந்து வேற வேற இனங்களா இருந்தாலும் ஒரு நாடுன்ற பற்று உண்டு,
ஓ, இந்த தேசிய உணர்வு இருக்கு.
தேசிய உணர்வு உண்டு.
ம்.
அதனால அது வந்து வீழ்ச்சி அடையலை. ஏன்னா அவங்க ஜனநாயகம் மூலமா அதை வந்து கட்டி காப்பாற்றி வச்சிருக்காங்க. எப்படி இப்போ இந்தியா கூட காங்கிரஸ் இருந்த போது இப்போ அதை உடைக்கிறாங்க. பட் ஒரு காலத்துல வந்து ஒரு தேசிய உணர்வுன்னு இருந்துச்சு. நம்ம கொடியை டிசைன் பண்ணதே ஒரு இது இஸ்லாமிய பெண் தானே இல்லை? ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு இது இருந்தோம் காமெடியா. ஸோ அந்த மாதிரி தான் ஈரானும். கொமினியே இது நார்த் இந்தியாவில் பிறந்தவர் தானே இல்லையா? அவங்க அப்பா தாத்தா அப்பா பிறந்தவர், தாத்தா பிறந்தவர். ஸோ அப்படிலாம் இவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கலப்பு கலாச்சாரத்தில் வளர்ந்தவங்க தான். ஸோ அதனால அது அவங்கள வந்து ஈஸியாக அது இது பண்ண முடியாது. அதோட அது ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஈரான். ஈரான் வந்து ஒரு வளர்ந்த நாடு, அதுக்கு நிறைய திறமைகள் இருக்கு. இதே தான் யமனும். சி யமன் வந்து நிறைய பேர் வந்து ஒரு சின்ன நாடு அப்படி பார்க்குறாங்க அப்படின்னு.
ம். அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆ.
அது வந்து ரொம்ப வளர்ச்சி பெற்ற நாடு. இன்ஜினியரிங் எல்லாத்துலேயுமே ரொம்ப திறமையானவங்க இருப்பாங்க.
ம். ஆமா.
நான் ப்ரொஃபஸர் குவாண்டம்ல ப்ரொஃபஸர்லாம் வேலை செஞ்சு பார்த்துருக்கேன், கான்ஃபரன்ஸ்லாம் வருவார்.
ஓ, குவாண்டம் மெக்கானிக்ஸ்.
ரொம்ப திறமையா இருப்பாங்க, எளிமையா இருப்பாங்க, ஆனால் ரொம்ப திறமையா இருப்பாங்க.
ஆ ஆ அவங்களுக்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்குல்ல எம்என்க்கு.
ஸோ அப்படியே பார்த்தேன் இருக்கு, இதுவும் இருக்கு.
ஆ ஆ ம் ம் ம்.
ஈரான் அந்த மாதிரி தான் ஒலிம்பியாட்லலாம் ஃபர்ஸ்ட் வருவாங்க ஈரான் மேத்தமெட்டிக்ஸ்ல. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாது.
ஆனா எப்படி வெளியில ப்ரொஜெக்ட் பண்றாங்க, இவங்க எல்லாம் வந்து நாகரிகமற்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பாலைவனத்துல இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ், அந்த மாதிரி தானே இன்னைக்கு வெளியில ப்ரொஜெக்ட்.
இல்லை, அது வந்து அதுவும் இருக்கு. சரி, இப்போ பெரிய ஏரியா இல்லையா அரேபியா. ஸோ அந்த தன்மையிலும் சில ஏரியாவில் இருக்கும். இந்த சவுதி அரேபியாலாம் அந்த தன்மை இருக்கும். சவுதி அரேபியான்ற ஒரு நாடே பார்த்தீங்கன்னா அந்த சவுதி ராஜா மேல பேர் வச்ச நாடு. அந்த மாதிரி நாடு உலகத்துல அது ஒண்டி தான் நினைக்கிறேன், சரியா?
அது சவுத்.
ஸோ அந்த மாதிரி தன்மையும் இருக்கு.
ஆ.
அந்த தன்மைகளும் போகாம சில ஏரியால இருக்கு. பட் பிராடர் பார்த்தீங்கன்னா அரேபியால அந்த இது நம்ம நாகரிகமே உருவான ஊர் தானே சுமேரியா இல்லையா? உலகத்தில் நாகரிகம் உருவான ஊர் தானே. ஸோ அவங்களுக்கும் ஒரு ரோல் இருக்கு, ஹிஸ்டாரிக்கலாக ஒரு ரோல் இருக்கு. இப்போ வந்து அவங்க விழுந்துட்டதுனால இப்போ வேற வேற ஒரு பிரச்சனைகள்லாம் உருவாகி அவங்களுக்குள்ள உள்முரண்லாம் பெருசாகி அது வந்திருக்கு. ஸோ அதனால இப்போ வேற தன்மைகள் இப்போ தெரியும்.
எதை நோக்கி இந்த போர் போயிட்டு இருக்கு? காசாவில் நடத்தக்கூடிய அந்த கொடுமை, israel நடத்தக்கூடிய கொடுமை முடிவுறுவதற்கான வாய்ப்பு யார் கையில இருக்கு? யார் இதை நிறுத்த முடியும்?
இது யூரோப் நினைச்சா நிறுத்திடலாம். ஸோ
ஆனா இன்னைக்கு அவங்க அகேன்ஸ்டா பேசிக்கிட்டு இருக்காங்களே, அது வெறும் வாய் வச்சு தானா?
இல்லை, அங்கே மக்களோட எதிர்ப்பு இருக்கு. ஸோ மக்களோட எதிர்ப்பை கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் கேஸ் ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. ஸோ that அது ஏதோ மீடியாவில் கொஞ்சம் அதை எதிர்ப்பு மாதிரி காமிச்சிங்கன்னா உங்களுக்கு. பட் என்ன நீங்கள் பார்க்கணும்னா அங்கே இருக்க குழந்தைங்களோட சாவு இதெல்லாம் வந்து மீடியா வந்து கம்ப்ளீட்டாக இது பண்ணுது. ஏன்னா அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா மீடியா ஒழுங்காக கண்ட்ரோல், அதனால தான் டெலிகிராமையும் அட்டாக் பண்ணி பிடுங்கினாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த மீடியா இருக்குல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து அது ஒரு பொய் பொய் மீடியா, அது வந்து பொய்களை சொல்ற மீடியா. அதனால அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாரும் பார்க்கறது கிடையாது இப்பெல்லாம். இப்பெல்லாம் யூடியூப் சேனல் அப்படிதான் பார்க்குறாங்க. ப்ளஸ் டெலிகிராம், ஏன்னா யூடியூப்ல கூட சிலதெல்லாம் தடை பண்ணிடுறாங்க. ஸோ தடை பண்ணும்போது ஆக்சுவல் நியூஸ் வேணும்னா உக்ரைன் பற்றி நியூஸு, gaza பற்றி நியூஸ் வேணும்னா டெலிகிராமில் தான் வரும். அதனால தான் டெலிகிராமை பிடிக்கணும்னு சொல்லி அது பண்ணாங்க. சரியா? டெலிகிராம் அட்டாக் பண்ணணும்னு சொல்லி அது பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து மீடியா கண்ட்ரோல் மூலமாகவே அந்த நெரேட்டிவ் எடுத்துடுறாங்க. ஏன்னா என்ன பார்க்கணும்னா இவங்களுக்கு அந்த பிரிக்ஸ் வளர்ச்சி, இந்த வளர்ச்சியெல்லாம் எப்படியா தடுக்கணும். ஸோ அதில் வந்து ஒரு அச்சாணியாக இது இருக்குது ஈரான். அதனால தான் இப்போ வந்து எம்ஐ சிக்ஸ் என்ன பண்ணுதுன்னா இறங்கி வேலை செஞ்சு அசர்பைஜானையும் தூண்டி விட்டு Russia வுக்கு எதிராக தூண்டி, ஏன்னா அசர்பைஜானில் தீவிரவாதிகள்லாம் வச்சு இப்போ உக்ரைன் உள்ளே போய் அட்டாக் பண்ணிச்சு இல்லையா, அதுக்கு அசர்பைஜானி ஆளுங்க தான் துணை போயிருக்காங்க. இப்போ ஈரான்ல அட்டாக் பண்ணதும் அசர்பைஜான்லேருந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து அவ்வளோ தூரம் பிளேன் வர முடியாது, அது வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, ஷூட் பண்ணுவாங்க. அதனால அசர்பைஜானை வச்சு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ஈரான் மேலே தாக்குதல்லாம் அசர்பைஜான் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அந்த தாக்குதலும் உக்ரைன்ல ஒரு நியூக்ளியர் இதை சைட்லாம் கூட தாக்கு பண்ணாங்க, தாக்கினாங்கல்ல Russia ல, அது ரெண்டும் ஒரே முறையில தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அவங்க கண்டுபிடிச்சி அந்த தீவிரவாதி அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவிரவாத இயக்கம்லாம் கிடையாது, பணம் கொடுத்தா வருவாங்க, மெர்சினரிஸ் அவங்களாம்.
மெர்சினரிஸ். ஆ ஆ
சரியா? அந்த மாஃபியா டைப்ல நிறைய அசர்பைஜான்ல இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்கள யூஸ் பண்ணி இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்க எல்லாரையும் பிடிச்சி இது அடிச்சிருக்காங்க, இது என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க Russia ல. அதை பார்த்துட்டு இது அசர்பைஜான் வந்து எங்கள் மக்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ரஷ்ய கலாச்சார உறவுகள்லாம் எப்படி உக்ரைன்ல ஆரம்பிச்சிச்சு இல்லையா, முன்ன மைதான் சொல்லி ஆரம்பிச்சு Russia வை ரஷ்ய இவங்க எல்லாத்தையும் மொழியை மொழியை அட்டாக் பண்ணி ரஷ்ய இது பண்ணி அதே வேலைகளை இப்போ அசர்பைஜான்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எம்ஐ சிக்ஸ் இறங்கி வேலை செய்யும். ஏன்னா உக்ரைன்ல தோல்வி அடையுது இல்லையா, ஸோ வேற மூலமா ரஷ்ய ஆட்சி இது மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்றது
ஐரோப்பா நினைச்சா இன்னைக்கு இந்த போரை நிறுத்த முடியும். பட் அவங்க வெறும் பேச்சளவுல தான் இன்னைக்கு எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எதை நோக்கி நகரும்? உண்மையிலேயே அந்த போரை நிறுத்துவதற்கு ஒரு ஒரு முடிவு அவங்க எடுக்கிறதுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க?
யதார்த்தம் தீர்மானிக்கும். ஸோ ஈரான் நிறைய பேர் என்ன நினைச்சாங்க, சிரியா அடுத்து ஈரான் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க தெரியல ஈரான் வந்து ஈரான் கை வச்சா எப்படி திருப்பி அடின்னா விழுவோன்னு தான் புரியல. யமன் வந்து ஒரு சிறிய நாடு, அதுக்கிட்டே அவங்களால இப்போ ஜெயிக்க முடியல, அதுக்கிட்டே தோல்வி விடுறாங்க. ஈரான் கிட்ட கிட்ட போக முடியுமா? முடிய முடியாது. ஸோ அதனால நினைச்சு ஈரான் கிட்ட போனாங்க, திருப்பி அடி பயங்கரமா பலமா விழுந்துருச்சு, அதோட நிறுத்திக்கிட்டாங்க ஈரான் கிட்ட போக வேண்டாம்னு சொல்லி. இப்போ ஈரான்ல போக முடியல, வேற ஏதாவது ஷோ காமிக்கணும்ல நெத்தன்யாவுக்கு, சிரியாவை போயிட்டு டமாஸ்கஸ் அடிக்கிறது அதெல்லாம் பண்றாங்க. இது வந்து தேவையில்லாத வேலை. என்ன கேட்டேன்னா அங்க யூதர்களை எஸ்டிஎஸ் தான் கொலை பண்றான், சரியா? எஸ்டிஎஸ் கொண்டு வந்தது நீங்க தான், சரியா? எஸ்டிஎஸ் கொண்டு வந்தது அப்பயே இது israel டைம்ஸ் இருக்குல்ல, israel டைம்ஸ்ல நான் எப்பயுமே நியூஸ் பேப்பர்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் டிஸ்கஷன்ல. ஸோ அவங்கள காமெண்ட்ல அப்பயே போட்டேன், நீங்க எஸ்டிஎஸ் கொண்டு வரீங்க, அது உங்களுக்கே தான் ஆபத்துல விழியும் அப்படின்னா. அதுவும் நிறைய பேர் வந்து அதை எதிர்த்து பேசினாங்க, ப்ரோவா பேசினாங்க. அதுக்கப்புறமா நான் இந்த விவாதம்லாம் வந்து கொஞ்சம் வளர்ந்த உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் விவாதம் பண்ணணும்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைபரா இருக்கணும் அப்பதான் அப்படின்னு சொல்லி எனக்காகவே நிறுத்திட்டாங்க, சரியா? ஸோ அது என்னன்னா இஸ்ரேல்லையும் அது இஸ்ரேலுக்கும் புரிய வரல, தன்னோட அழிவுக்கு இது நகருது அப்படின்றது. ஸோ இது நெத்தன்யாகு வந்து இஸ்ரேலோட அழிவை பத்தி கூட அவர் கவலைப்படல.
கவலைப்படல அவர்.
அதான் இப்போ யூரோப்ல இருக்க லீடர்ஸ் எல்லாமும் அப்படிதான் இருக்காங்க. யூரோப் வந்து அழிஞ்சு ஒரு ரிசெஷனுக்கு போயிட்டு இருக்கு, அதை பத்தி அவங்க கவலையே படல. அங்க இருக்க லீடர்ஸ்லாம் அப்படி இருக்காங்க. அதான் அவங்க மக்கள் விரோதிகள் தான் எல்லாருமே. நெத்தன்யாகு முக்கியமா உலகத்திலேயே மக்கள் விரோதி, ஒரு நாட்டோட மக்கள் விரோதின்னு சொன்னா அது நெத்தன்யாகு. ஏன்னா israel வந்து ஒரு அழிவு பாதைக்கு, மோசமான அழிவு பாதைக்கு கொண்டு போறாரு, சரியா? அவங்க எப்போ அவரை மாத்தி ஒரு இது கொண்டு வராங்களோ அப்பதான் அந்த நாடு பிழைக்கும்,
குழைக்கும், அப்போதான் போரும் நிற்கும்.
போரும் நிற்கும், சரியா? இது வந்து அது வந்து இவங்க ஒத்துக்கணும்ல, இது யூரோப்பியன் முதலாளிங்க, அவங்களுக்கு வசதியா போச்சு நெத்தன்யாகு. நெத்தன்யாவுக்கு கேன்சர் இருக்கு, இது இருக்கு, அவருக்கு நிறைய கேஸ் இருக்கு, இப்படிப்பட்ட ஒரு ஆள் வசதியா இருக்கும். இவங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் இது இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பிரச்சனை இருக்க ஆளை கொண்டு போய் வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது இப்போ பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செக்ஸுவலா சில ஓரியன்டேஷன்லாம் இருக்கு, அதெல்லாம் அவருக்கு உபயோகமாகும். இப்போ மேக்ரானுக்கும் அந்த மாதிரி இதெல்லாம், ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு வசதியா போகும். ஸோ அதெல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணிப்பாங்க. இப்போ இவரு பாருங்க, உக்ரைன்ல வந்து யூ ஒரு ஜூவை கொண்டு வைக்கிறாங்க. ஏன்னா ஜூவால அங்க கீழே இருக்கவங்கெல்லாம் வந்து நியோநாசி டைப், ஒரு ஜூவால ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் அவங்களுக்கு தேவை. அப்பதான் அவங்களால மேனிப்புலேட் பண்ண முடியும். ஒரு மைனாரிட்டி ஆளை கொண்டு போய் வைக்கிறது, இப்போ இந்தியாவில் பிரசிடென்ட் வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சாங்கன்னா இவங்க ஆப்ரேட் பண்ணலாம், அவங்க இவங்களோட கைப்பாவையா இருப்பாங்க, சரியா? இதுதான் இவங்க ஐடியா. ஸோ இது வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதுக்கும் இந்த தலைவருக்கும் ஒரு சம்மந்தம் கிடையாது. இயக்குறவங்க வந்து அங்கே யூரோப்பில் அந்த பணம் பலம் உள்ளவங்க பண்றாங்க. இதே தான் அவங்க, இது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் இருக்கவங்களும் அவங்க தான் செகண்ட் வேர்ல்டு இருக்கணும். இப்போ தேர்ட் வேர்ல்டு வார்னு சொல்லாம போயிட்டு இருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.